தேசிய ஜூடோ போட்டியில் வெண்கலப் பதக்கம் பெற்று சாதனை. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துமாறு கூட்டு எதிரணியாக அரசாங்கத்துக்கு அழுத்தம் பிரயோகிப்போம் திஸ்ஸ அத்தநாயக்க. ஜெனீவாவில் அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்ட தகவலுக்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் மறுப்பு. பொது போக்குவரத்து திடக்கழிவு விடயத்தில் இந்திய உதவியை எதிர்பார்க்கும் இலங்கை. வவுனியா மாநகர சபையின் துணை முதல்வரை பதவி விலகக் கோரி அழுத்தமா? படுகொலை செய்யப்பட்ட 44 ஊடகவியலாளர்கள் சமூக செயற்பாட்டாளர் ஆதங்கம். சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு புதிய அதிகார சபை. கெகலிய பினாமி மகன் ரமித் ரம்புக்வெல மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். தேசிய ஜூடோ போட்டியில் முல்லைத்தீவு மாவட்ட துணுக்காய் தேராகண்டல் ஆத்தாக்க பாடசாலை வெண்கலப் பதக்கம் பெற்று முல்லைத்தீவு மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி அமைச்சினால் நடாத்தப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலான தேசிய ஜூடோ போட்டி கொழும்பில் கடந்த 3 தினங்களாக நடைபெற்றது. இந்த போட்டியில் முல்லைத்தீவு மாவட்ட துணுக்காய் கல்வி வலயத்துக்குட்பட்ட தேராங்கண்டல் ஆத்தாக்கா பாடசாலை மாணவன் ஜதுசன் 66 கிலோவுக்கு மேல் நிறை பிரிவில் பங்கு கொண்டு தேசிய வெண்கல பதக்கத்தை தமதாக்கி பாடசாலைக்கும் வலயத்துக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் பெருமை தேடிக் கொடுத்துள்ளார். மேலதிக பயிற்சி வழங்கலுடன் குறித்த மாணவனுக்கான பயிற்சியை பாடசாலையின் பயிற்றுனர் லக்சன் வழங்கியதுடன் இப்பதக்கத்தினை பெற பாடசாலை அதிபர், பாடசாலை நிர்வாகம் ஊக்கம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலை கண்டு அரசாங்கம் எதற்காக அஞ்சுகிறது? இந்த தேர்தல் நடத்தப்பட்டால் அரசாங்கத்துக்குள்ள உண்மையான மக்கள் ஆணை என்ன என்பது வெளிப்படும். அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒன்றிணைந்து குரல் கொடுப்பதைப் போன்று மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துமாறும் கூட்டெதிரணியாக அரசாங்கத்துக்கு அழுத்தம் பிரயோகிப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். பெல்லனவில் ரஜமகா விகாரையின் விகாராதிபதி பெல்லனவில தம்மரத்ன தேரரை சந்தித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் ஊடக பிரச்சாரங்கள் மூலம் முன்னோக்கி செல்ல முயற்சிக்கிறது. தேசிய மக்கள் கட்சி ஆட்சியேற்று ஓராண்டு நிறைவடைகிறது. தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளில் அரசாங்கம் எத்தனை நடைமுறைப்படுத்தியுள்ளது? வாக்குறுதிகள் ஒருபுறம் வைத்துவிட்டு ஊடக பிரச்சாரங்களை முன்னெடுப்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகிறது. அவற்றை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினர் அரசியல் பழிவாங்கலுக்கும் உட்படுகிறது. அரசாங்கம் மாத்திரமன்றி பாராளுமன்றத்திலும் சபாநாயகரது நடத்தைகளிலும் பிரச்சினை உள்ளது. பாராளுமன்றத்தில் சபாநாயகர் என்பவர் சகல கட்சிகளுக்கும் பொதுவானவர். அவரால் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும். ஆனால் தற்போதைய சபாநாயகரினுடைய நடத்தை அவதானிக்கும் போது பாராளுமன்றத்தில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுகிறதா என்பதே சந்தேகத்துக்கு இடமாக உள்ளது. இது தொடர்பில் எதிர்க்கட்சி எம்பிகளும் தொடர்ச்சியாக தமது எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். கடந்த காலங்களில் வெளிநாட்டவர்களுக்கு நாட்டின் நிலப்பரப்பில் ஒரு அங்குலம் கூட வழங்கப்படாது என கூறியவர்கள் இன்று முதலீடு என்ற போர்வையில் பல இடங்களை தாரைவார்த்துக் கொண்டிருக்கின்றனர். நாட்டின் அபிவிருத்திக்கு முதலீடுகள் அவசியமாகும் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். அதேவேளை பொது இடங்களை அந்நியர்களுக்கு வழங்கும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிறோம். ஜனாதிபதி தேர்தலின் போது மின்கட்டணம் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க மிக அழகான கதைகளை மக்களிடம் கூறினார். மின்கட்டணங்களை 3ல் 2 மடங்கால் குறைக்க முடியும் என கூறினார். தனது முதலாவது அமைச்சரவை கூட்டத்திலேயே அதற்கான தீர்மானம் எடுக்கப்படும் என கூறினார். ஆனால் இன்று ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் மின்கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதை தவிர அவர் கூறியபடி குறைக்கப்படவில்லை. அத்தோடு அண்மையில் மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டன. ஊழல் மோசடிகளை ஒழித்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறிய அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்காக அரசாங்கம் மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணையத்தின் 60வது அமர்வில் இலங்கை வெளியுறவு அமைச்சர் வெளியிட்ட உரைக்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் செயல்முறையை இலங்கை வலியுறுத்துவது ஒரு மாற்றத்தக்க மாற்றம் அல்ல, மாறாக உறுதியான தண்டனையின் தொடர்ச்சி. மனித உரிமை ஆணைக்குழுவின் 60வது அமர்வில் உரையாற்றிய இலங்கை வெளியுறவு அமைச்சர் புதிய அரசாங்கம் மாற்றத்தக்க மாற்றத்துக்கான பயணத்தினை தொடங்கியுள்ளது என பெருமையாக தெரிவித்துள்ளார். தனது அரசாங்கம் நமது சொந்த உள்நாட்டு செயல்முறை மூலம் அனைத்து இளைஞர்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை முன்னேற்றும் என கூறி முடித்தார். அவரது உரையில் எழுத்துப்பூர்வமான எழுத்தில் அவர் நமது சொந்த உள்நாட்டு செயல்முறை மூலம் முன்னிலைப்படுத்தினார். உள்நாட்டு செயல்முறைக்கான இந்த வலியுறுத்தல் ஒரு புதிய அல்லது புரட்சிகரமான யோசனை அல்ல. உண்மையில் 2006ஆம் ஆண்டு இலங்கையின் நிலைமையினை HRC முதன் முதலில் கையாண்டது. இலங்கை அரசாங்கம் இதே உள்நாட்டு செயல்முறை மந்திரத்தை கிளிப்பிள்ளை போல் உச்சரித்து வருகிறது. 2006ஆம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்தின் சார்பாக பின்லாந்து மோசமடைந்து வரும் மனித உரிமைகள் நிலைமை குறித்து சர்வதேச கவலையை வலியுறுத்தியும் மனித உரிமைகள் ஆணையத்தின் கள இருப்பை கோரியும் ஒரு வரைவு தீர்மானத்தை சமர்ப்பித்த போது மஹிந்த ராஜபக்சவின் தலைமையிலான இலங்கை அரசு மனித உரிமை மீறல்களை விசாரிக்க ஒரு உள்ளக குழுவை நிறுவுவதாக கூறியது என குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் விசாரணைகளின் போது பெறப்பட்ட சரிபார்க்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக பதிவு செய்தல் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை ஒன்று சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதேபோன்று வாகனங்களை வைத்திருப்பதில் ஈடுபட்டுள்ள பெரும்பாலான நபர்கள் அரசியலுடன் தொடர்புடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பொது போக்குவரத்து மற்றும் திடக்கழிவு முகாமைத்துவ துறைகளில் எல்லை தாண்டிய ஒத்துழைப்புக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் நகர்ப்புற மேம்பாட்டு கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சர் அருண கருணாதிலக இந்த கோரிக்கையை இந்திய அதிகாரிகளிடம் முன்வைத்துள்ளார். கேரளாவின் கோழிக்கோட்டில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இலங்கையின் அமைச்சர் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்ததாக இந்திய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மங்கலத்தில் உள்ள தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய அவர், திட்டமிடாத குடியிருப்புகள், நகர்ப்புற திட்டமிடல் சவால்கள், பொது வீட்டு வசதி பிரச்சினைகள் மற்றும் நகர்ப்புற மக்கள் தொகை போன்றவற்றில் இலங்கை அரசாங்கம் அழுத்தங்களை எதிர்கொள்வதாக தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த விடயங்களில் இலங்கைக்கும் கேரளாவின் தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்துக்கும் இடையிலான எதிர்கால ஒத்துழைப்புக்கான வழிகள் இந்த நிகழ்வின் போது ஆராயப்பட்டது. வவுனியா மாநகர சபையின் துணை முதல்வரை பதவி விலகக் கோரி அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையினால் நடைபாதை வியாபாரம் முற்றிலும் தடை செய்யப்பட்டு அவர்களுக்கான மாற்றிடங்கள் ஒதுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வவுனியா மொத்த மரக்கறி வியாபார நிலையங்களும் பொருளாதார வர்த்தக மையத்துள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வவுனியா ஹொரவப்பத்தன வீதியில் உள்ள இஸ்லாமிய சமூகம் சார்ந்தவர்களின் சிறு வியாபார நிலையங்களும் நடைபாதையில் இருப்பதால் அவற்றையும் அகற்றுவதற்கு வவுனியா மாநகர சபையின் துணை முதல்வர் பரமேஸ்வரன் கார்த்திபன் கடும் முயற்சி எடுத்து வரும் நிலையில் அவரை பதவி விலகச் செய்யுமாறு ஒரு சில அரசியல்வாதிகளால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 44 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதும் இனப்படுகொலைகளாகவே காணப்படுவதுடன் இதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என சிவில் சமூக செயற்பாட்டாளர் கலாநிதி ராமநாதன் ஸ்ரீ ஞானேஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் வழக்கறிக்கை வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் செயலாளர் புட்ரோஸ் ஹாலி 5 பேர் கொண்ட குழுவின் அறிக்கையினை கோரி குறித்த அறிக்கையில் ஒரு இனத்தின் தனி மனிதனை முக்கியமாக தேர்ந்தெடுத்துக் கொள்வது இனப்படுகொலையாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு இனத்தின் முக்கியமானவர்களை தனித்தனியாக தேர்ந்தெடுத்து செய்வது இனப்படுகொலையாகத்தான் கருத வேண்டும். இனப்படுகொலைக்கான சட்டமும் இனப்படுகொலைக்கான நீதியும் அவர்களுக்கு குறித்தானது என்பது தவிர்க்க முடியாத பிரயோகத்துக்குள் வருகிறது. நிமலராயனின் கொலை, அதுபோன்று ஊடகவியலாளர்கள் 44 பேரின் கொலை அனைத்துமே தமிழின படுகொலையின் ஒரு கூறாகவே இந்த இடத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். அவருடைய விசாரணை அறிக்கை இவ்வளவு காலத்துக்கு பிறகு வெளிவருவது என்பது ஒரு உண்மையை நோக்கி போராடுகின்ற ஒரு மனிதனின் மரணமும் அவருடைய சாவின் பின்னுள்ள போராட்டத்தை முன்னகர்த்தும் என்பதற்கு மிக முக்கியமானதொரு ஆதாரமாகவும் மிக முக்கிய செய்தியாகவும் இந்த கணத்தில் இங்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாங்கள் ஏன் போராடுகின்றோம், ஏன் இவ்வளவு நிகழ்வை செய்கின்றோம் என்றால் சுயநிர்ணய உரிமைகளுக்காக முன்னகரக்கூடியவர்களாக இருக்கின்றோம்.
ஏன் இந்த சுயநிர்ணய உரிமை முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், பன்னாட்டு சட்டத்தின் பொருளின்படி, பொருள் கோரலின்படி இந்த பன்னாட்டு சட்டத்தினை கையகப்படுத்த வேண்டியவர்களாக அல்லது பன்னாட்டு சட்டத்தின் கீழ் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியவர்களாக உலக நாடுகள் மட்டுமே கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய நிலையில் ஏனைய பன்னாட்டு சட்ட பொருட்களாக ஒரு இனம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அந்த இனம் சுயநிர்ணய உரிமைக்காக தன்னுடைய தன்னாட்சிக்காக எங்களை பொறுத்தமட்டில் போராடுகின்ற இனமாக இருந்தால் மட்டுமே அது பன்னாட்டு சட்டத்தின் சரத்துக்களை தரம் குறித்தாக்கிக் கொள்ளும் பண்பை கொண்டிருக்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே இவ்வாறான போராட்டங்களில் மரணித்தவர்கள், கொல்லப்பட்டவர்களை, இனப்படுகொலைக்குள்ளானவர்களை நாங்கள் நினைவேந்துகின்ற இந்த போராட்டங்கள் கூட ஒரு இனத்தின் தன்னாட்சி சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டமாக கருதப்படுவதோடு அதனூடாக நாங்கள் பன்னாட்டு சட்டத்தை எங்கள் மீது பிரயோகிக்கத்தக்க வலு கொண்டவர்களாக மாற்றுவதற்கான இந்த முயற்சியின் ஒரு படியினை நாங்கள் இங்கு தாண்டுகின்றோம். இனப்படுகொலைக்குள்ளான ஈழத்தமிழ் ஊடகவியலாளர்கள் நாங்கள் என்றென்றைக்கும் நினைவு கொள்வோம் என இனப்படுகொலைக்கான நியாயத்தை வேண்டி போராடுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 20 வயது இளைஞர் ஒருவர் 40 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சூதாட்ட ஒழுங்குமுறை அதிகார சபை சட்டத்தின் ஊடாக சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகார சபையை நிறுவும் அதிகாரம் வழங்கப்படும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் குறித்து விசேட விளக்கம் அளிக்கும் போது பிரதியமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சூதாட்டத்தால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகளை ஆய்வு செய்து அது தொடர்பான விதிமுறைகளை வெளியிட அதிகார சபைக்கு அதிகாரங்கள் வழங்கப்படும் என சுட்டிக்காட்டினார். அனைத்து சட்டங்களையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து அதிகார சபை நிறுவது சூதாட்ட ஒழுங்குமுறை அதிகார சபை சட்டத்தின் ஊடாக பிரதானமான அதிகாரங்களை வழங்குவதாகும். இந்த அதிகார சபை கெசினோ சூதாட்டத்துக்கு 2 உரிமங்களை வழங்கும் என்றும் இது அர்த்தப்படுவதில்லை. இது ஒழுங்குமுறை பற்றியது. அந்த ஒழுங்குமுறை அனைத்தையும் உள்ளடக்கியது. அந்த ஒழுங்குமுறையில் எந்த சூதாட்டங்களுக்கும் அனுமதி வழங்குதல், அனுமதிக்கப்பட்டால் அதற்குட்பட்ட கட்டுப்பாடுகள், அத்துடன் கொடுக்கப்பட்ட உரிமத்தை நீக்குதல் அல்லது தடை செய்தல் போன்ற அனைத்து விடயங்களும் இதன் கீழ் செய்ய முடியும். சூதாட்டம் சமூகத்திலும் கலாச்சாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே சூதாட்டம் எந்தவொரு பொருளாதார செயல்பாட்டினையும் செய்யும் போது சமூகத்திற்கும் கலாச்சாரத்துக்கும் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா என்பதை ஆய்வு செய்து குறித்த விதிமுறைகள் வெளியிடப்படுவது சூதாட்ட ஒழுங்குமுறை அதிகார சபையின் மற்றொரு பொறுப்பாகும். இந்த சட்டம் என்ன செய்கின்றது என்பதை எளிமையாக சொன்னால், சூதாட்டம் மற்றும் அனைத்து நடவடிக்கைகளையும் ஒரே சட்டம், ஒரே சுயாதீன அதிகார சபையின் கீழ் ஒழுங்குபடுத்துவதாகும் என தெரிவித்துள்ளார்.
கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சாத்துதல்கள் பற்றிய புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. சுகாதார அமைச்சராக கெஹலிய ரம்புக்வெல பதவி வகித்த 21 மாத காலத்தில் ரமித் ரம்புக்வெல 27 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை ஈட்டியுள்ள நிலையில் அதனை ஈட்டிய விதம் குறித்த தகவலை வெளிப்படுத்த தவறியமைக்காக அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு ஈட்டப்பட்ட சொத்துக்களில் சொகுசு வீடு மற்றும் ஜீப் ரக வாகனம் உள்ளிட்ட மேலும் பல சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த காலத்தில் அவரது தனிப்பட்ட செயலாளராக ரமித் ரம்புக்வெல பணியாற்றினார். குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் அவரது மனைவியின் பெயரில் வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்புத் தொகைகள் திறக்கப்பட்டுள்ளதாக ஆணையகம் வெளிப்படுத்தியுள்ளது.